ஆகஸ்ட் மாதம் பிறந்தவர்கள் நகைச்சுவை உணர்வு கொண்டவர்கள். தன்னை சுற்றியிருப்பவர்களை குறித்து அக்கறை கொண்டவர்கள். எதற்கும் துணிந்தவர்கள். பயம் என்றால் என்ன என்று தெரியாதவர். வாழ்க்கையில் உறுதியான முடிவுகளை எடுப்பீர்கள். தலைமை பண்புகள் அதிகம் இருக்கும். தான் என்ற எண்ணம் இவர்களிடம் அதிகம் இருக்கும். சுதந்திரமாக இருக்கவே விரும்புவார்கள். எதையும் புதுவிதமாக யோசிக்கும் திறன் கொண்டவர்கள். இவர்கள் சுதந்திரமாக செயல்பட வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்கள். தலைமை பண்பு இவர்களிடம் காணப்படும். யாருக்கும் எதற்கும் பயப்பட மாட்டார்கள். எதற்கும் துணிந்து நிற்கும் தைரியமும் தன்னம்பிக்கையும் உடையவர்கள். தங்களின் நகைச்சுவையான பேச்சுக்களின் மூலம் அனைவரையும் கவரக்கூடியவர்கள். போட்டிகளில் வெற்றி அடையக்கூடியவர்கள். தன்னை சார்ந்திருக்கும் நண்பர்கள், உறவினர்கள், குடும்பத்தார்கள் மீது அன்பும் அக்கறையும் கொண்டவர்கள். எந்த செயலை எடுத்தாலும் அவசரப்படாமல் நிதானமாக செய்யக்கூடியவர்கள். இவர்களுக்கு நண்பர்கள் வட்டம் குறைவாகவே இருக்கும். இவர்களின் அதிர்ஷ்ட எண் 8 ஆகும். ஆகஸ்ட் மாதத்தில் பிறந்தவர்கள் கல்வியில் சுமாராக இருந்தாலும் தனித்தன்மையுடன் இருப்பார்கள். இவர்களுக்கு நண்பர்களின் எண்ணிக்கை சற்று குறைவாகத்தான் இருக்கும். இவர்கள் எந்த ஒரு செயலையும் சற்று கால தாமதத்துடன் செய்து முடிக்கக்கூடியவர்கள்.